இன்னைக்கு வந்து நம்ம வந்து அடுத்த பதினோராவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து நளன் தமயந்தி எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். இனி வந்து எப்படி வந்து களி அவங்க லைஃப்குள்ளே, சனீஸ்வரர் வந்து அவங்க லைஃப்குள்ளே வந்து என்னென்ன திருவிளையாடல்கள் பண்ண போகிறாரு, அவங்கள எப்படிலாம் வந்து மேலே தூக்கி விட போகிறாரு, இறக்கி விட போகிறாரு. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் கெடுத்தாருன்னா கடைசியில் கொடுப்பாராம், ஆரம்பத்தில் கொடுத்தாருன்னா கடைசியில் கெடுப்பாரு அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. சனீஸ்வரர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு கர கிரகம் அது. சனீஸ்வரர்கிட்ட வந்து நேர்மையும் உண்மையும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைஃப்பில் வந்து எவ்வளோ ஒரு கெடுதல் சூழ்நிலைகள் வந்தாலும் நம்மளை மேலே உயர்த்திக்கிட்டே இருப்பாராம். அவர் வந்து ஒரு நேர்மையான கடவுள் அப்படின்றதுனால நம்மளும் அவருடைய அவருடைய ஸ்டைல்லையே நம்மளும் அந்த நேர்மை, உண்மை, நாணயம் அதெல்லாம் வந்து காப்பாற்றி நம்ம வாழலாம். ஏழரை சனியில் இருக்கிறவங்க, அஷ்டமத்து சனி தசையில் இருக்கிறவங்க, கண்டக சனியில் இருக்கிறவங்க முக்கியமாக நேர்மையை கடைபிடிச்சாலும் உண்மையை பேசினாலும் யாருக்கிட்டையும் வந்து கெட்டது நினைக்காம நல்லது நினைச்சாலே நம்மளுக்கு வந்து நல்லது செய்வார். சரி, இன்னைக்கு வாங்க அத்தியாயம் பதினொன்றுக்குள்ளே போயிடலாம். பிறரை துன்புறுத்துதல், துயரம் அடையுமாறு செய்தல், இன்பத்தை அவரிடமிருந்து தட்டி பறித்தல் இவையெல்லாம் கலியின் குணங்கள். கலி யாருக்காவது துன்பம் செய்ய நினைத்தால் அவர்களிடம் இருந்து வளத்தை அழித்து வறுமையை சேர்ப்பான். ஆதலால் இவன் இருங்கலி, கலிபுருடன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறான். இவன் சனி பகவானே ஆவான் என்றும் சான்றோர்கள் கூறுகின்றார்கள். சனி பகவான் யாரையும் தொடர வேண்டும் என்றால் முதலில் அவரை தரும நெறியிலிருந்து வழுவச் செய்வான். அப்படி வழுவி நடப்பவரை
நடப்பவரையே அவன் தொடர்வானே தொடர்வானேயல்லாமல் தரும நெறியில் நடப்பவர்களை தொட தொடமாட்டான். இந்த கலிபுருடன் நளன் மீது பொறாமை கொண்டிருந்தும் நளன் எப்பொழுதும் தருமத்திலிருந்து வழுவான் என்று காலம் பார்த்து காத்திருந்தான். இந்த பன்னிரண்டு ஆண்டுகளும் நளன் நெறிமுறை தவறாமல் வாழ்ந்ததால் அவனை தொடர முடியாது இருந்தான். ஒரு நாள் நளன் சந்தியாவந்தனம் செய்வதற்காக கால் கைகளை கழுவினான். சந்தியாவந்தனம் என்னும் சொல் கடவுளை தொழுதல் என்னும் பொருளுடையது. சந்தி என்பது பகலும் இரவு ஒன்று கலந்த காலம். இது காலை பொழுது மாலை பொழுது இரண்டிற்கும் பொது பொருந்துவதாகும். இக்காலத்தில் செய்யப்படும் வழிபாட்டிற்கு சந்தியாவந்தனம் என்று பெயர்.
கழுவும் பொழுது கால்களில் ஓரிடத்தில் தண்ணீர் படாமல் இருந்தது. அந்த இடத்தில் கலிபுருடன் புகுந்தான். அதோடு நளனிடம் ஏற்கனவே பகையை கொண்டிருந்த புஷ்கரன் என்னும் என்பவனுடைய மனதிலும் கலி புகுந்தான். இறைவன் வணங்காதவர்களிடம் கொடிய துன்பம் சேர்ந்ததைப் போல கலி நளன் மன்னனை துன்புறுத்தும் பொருட்டு அவனிடம் சேர்ந்தான். எல்லாரிடமும் குற்றம் காணும் இயல்பு உடையவன் கலி. அவன் நளனிடம் பன்னிரண்டு ஆண்டுகள் எத்தகைய குற்றத்தையும் காண முடியாமல் இருந்தான். நளனோ எத்தகைய தீய செயல்களும் இல்லாதவன். முறை செய்து உலகத்தை காற்று காப்பாற்றும் கொற்றவன், பெருநிலம் முழுவதும் தனக்கே உரிய உரிமையாக பெற்ற கோமகன், உண்மை நெறி தவறாது உயர்ந்தவன், இவ்வுல இவ்வளவு சிறப்பு பொருந்தியவன் காலில் சிறிது நீர்படாத குற்றத்திற்காக கலியால் பிடிக்கப்பட்டான் என்பது மிகுந்த வருத்தத்தை அளிக்கின்றது. இதனால்தான் வள்ளுவ பெருந்தகையும் குன்றிமணி அளவு குற்றம் இருந்தாலும் போதும் குன்றை போல் உயர்ந்தவர்களும் குன்றுவார்கள் என்று கூறுகின்றார். நளனை துன்புறுத்தும் விரும்பிய கலி அவன் இழிவான நர நரகம் அடைவதற்கு காரணமாக இருப்பவன் புட்கரனிடம் சென்று கூறுகின்றான். புட்கரனே, நளனுடைய அரசு செல்வம் அனைத்தையும் சூதாட்டத்தினால் உனக்கு பெற்று தருகிறேன். நீ உடனே என்னோடு புறப்படுவாயாக. சூதாட்டம் நன்னெறி அல்லாதது என்று மயங்காதே. கலியின் பேச்சை கேட்ட புட்கரன் மனமாற்றம் அடைந்து கொல்லும் திறன் பெற்ற ஒரு எருதின் மேல் ஏறிக்கொண்டு நிடத நாட்டை நோக்கி சென்றான். அவன் கங்கை நீர் வாய்க்கால் வழியாக சென்று நெற்கதிர்களை சாய்க்கும் தன் நாட்டை விட்டு நிடத நாடு அடைந்தான். பகைவரை கொல்லும் ஒளி பொருந்திய வேலை ஏந்திய நள மன்னன் புட்கர மன்னன் ஏ ஏறி வந்த சென்று நின்று, நீ பிடித்து கொண்டு வந்திருக்கும் கொடி என்ன கொடி என்று கேட்டான். உடனே புட்கரன், நான் பிடித்திருக்கும் இக்கொடி சூதாட்டத்தில் எதிர்க்கும் எவரையும் வெல்லும் கொடி என்று கூறினான். இதுவும் கலியின் செயலே ஆகும். புட்கரன் நளனிடம் எப்பொழுதும் மரியாதையுடன் நடப்பவன். அவன் கலியினால் மனம் மாறி வந்தவன். கேட்ட நளன் அவனுக்கு அறிவுரை கூறி திரும்பி அனுப்பி இருக்கலாம். ஆனால் கலியினால் நளனுடைய அறிவும் தெரிந்திருந்தது. ஆகவே அவன் புட்கரனை நோக்கி, நீ கூறுவது உண்மையாக இருக்குமே ஆனால் நானும் அதனை ஏற்கிறேன். நீ என்னோடு சூதாட வருவாயாக என்று கூறிவிட்டான். இதோடு இந்த அத்தியாயத்தை முடிச்சுக்கலாங்க. நீதி நெறி தவறாமல் வாழ்ந்தோன்னா சனி பகவான் நம்மளை எதுவும் செய்ய மாட்டார். சனீஸ்வரருக்கு வந்து வார வாரம் எல் தீபம் ஏற்றி காக்கைக்கும் எல் சாதம் வச்சு படைச்சிட்டு வர இந்த மாதிரி சனி பீடைகள்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை காப்பாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.